வணக்கம். 2024ஆம் ஆண்டு முழுவதும் ராகுவின் சஞ்சாரம் மீன ராசியில் இருக்கப் போகிறார். இந்த ஆண்டில் குரு பகவான் மேஷ ராசியிலும் மே 1ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராகுவின் அமைப்பானது 2024ஆம் ஆண்டில் 12 ராசிகளில் யாருக்கு சாதக பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகுவும் ராசியிலும் பின்னர் தனஸ்தானத்திலும் குரு சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கக்கூடியதாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை பெறுவீர்கள். பல சவால்களை சந்தித்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். பல ஆச்சரியங்கள் நிறைந்ததாக இந்த ஆண்டு இருக்கும். ஆரோக்கியத்தை பேணிக் காத்துக் கொள்வதும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்வதும் மிகவும் நல்லது. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ராகுவின் அமைப்பால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமண வாழ்க்கையில் இருக்கும் சில பிரச்சனைகள் தீர்வதோடு துணையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பெற்றோரின் ஆசியுடன் துறை வல்லுநர்களின் ஆலோசனைப்படி புதிய தொழிலை தொடங்கலாம். கன்னி ராசி. கன்னி ராசியில் இந்த ஆண்டு கேதுவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. ராகு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இந்த 2024 புத்தாண்டில் உங்களுக்கு செல்வ செழிப்புகள் ஏற்படும். சிறந்த தருணங்களையும் குடும்ப ஒற்றுமையையும் அனுபவிக்கலாம். சமூகத்தில் நற்பெயர் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் நல்ல லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் 2024ஆம் ஆண்டு பல நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பண பலன்கள் கிடைக்கும். நிதி நிலை மேம்படும். குடும்பத்தில் உறவுகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். ராகுவின் அமைப்பும் கேது விலகியுள்ளதாலும் உங்களுக்கு இந்த புத்தாண்டு முழுவதும் சிறப்பான பலனை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மகிழ்வீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய மற்றவர்களிடம் சிக்கியுள்ள பணம் வந்து சேரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகர ராசி. மகர ராசியினருக்கு 2024ஆம் ஆண்டு ராகுவின் அமைப்பால் பொருளாதார லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமான இந்த ஆண்டில் ராகுவின் அசுப அம்சம் குறைவாகவே இருக்கும். வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெற்றியைப் பெறுவார்கள். உங்களின் ஆளுமையும் மேம்படும். சமூக, சமயப் பணிகளில் சுறுசுறுப்பாக பங்கெடுப்பீர்கள். அரசு வேலைக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீன ராசி. மீன ராசியிலேயே ராகுவின் சஞ்சாரம் 2024ஆம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் பல வகையில் உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். நிதிநிலை மேம்படுவதற்கான ஆதாயங்கள் உண்டு. பொழுதுபோக்கு விஷயத்தில் ஈடுபடுவீர்கள். உங்களின் பெற்றோர், உறவினர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயலக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களின் விருப்பம் நிறைவேறும்.